நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஆசான் பேராசிரியர் நடுவர் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள் அத்துணை பேருக்கும் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பக்தியை மேம்படச் செய்வது அறிவா உணர்வா என்கின்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். அறிவே என்பது எங்களுடைய வாதம். ஐயா உணர்வே என்கின்ற தலைப்பின் தலைவர் அவர்கள் உணர்வால் தான் பக்தியை மேம்பட செய்ய முடியும் என்று சொன்னார்கள். உணர்வால் மட்டும் பக்தியை மேம்பட செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அறிவார்ந்த அறிஞர்களும் இருந்தால்தான் பக்தியை மேம்பட செய்ய முடியும். அதே போன்று நமது உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் உணர்வு என்று சொன்னால் அறிவு என்பது மூளை. ஏனென்று சொன்னால் மூளைதான் நம்முடைய எல்லா பாகத்துக்கும். எப்படி ஒரு இருதயம் பழுதடைந்து போனால் சீர்படுத்திக் கொள்ளலாம், சிறுநீரகம் பழுதடைந்து போனால் சீர்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தன்னுடைய தலையாக இருக்கின்ற மூளை பழுதடைந்து போனால் சீர்படுத்தி கொள்ள முடியுமா? அதே போன்று விநாயகர் பெருமான் ஞானப்பழத்தை வருவதற்கு உணர்வான தான் தம்பி இந்த உலகத்தை சுற்றி வந்து வாங்கிவிடுவானே என்று நினைக்கவில்லை. தன்னுடைய அறிவால் உலகம் என்பது என்ன, தாய் தந்தை, அதை போன்ற தாய் தந்தை, இறைவனும் தாய் தந்தைத்தான். மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா தான் குரு என்கின்ற முறையிலே அவர்களை சுற்றி வந்து தன்னுடைய அறிவாற்றலால் அந்த ஞானப்பழத்தை பெற்றார்கள். விவேகானந்தர் சொல்லுகிறார், நீ ஆண்டவனை பக்தியை மேம்படச் செய்வதற்கு உன்னுடைய பக்தி மாத்திரம் பெரிதல்ல, நீ யாகங்கள் செய்தாலும் பல கோயில்கள் கட்டினாலும் அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நீ உணவிலே அன்னதானம் செய்தால்தான் அப்பொழுதுதான் உன்னுடைய அறிவாற்றலால் நீ இறைவனை அடைய முடியும் என்கிற சொல்கிறார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஒரு முறை கண்ணப்ப நாயனார் விழாவில் செல்லுகிற போது அங்கே இருந்தவர்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், கண்ணப்ப நாயனார் விழா நடத்தி அங்கே வருபவர்களுக்கு நாங்கள் அமுது படைத்து அனுப்புவோம் என்றால், நீங்கள் அமுது படைத்து அறிவை காட்டிலும் பிற எல்லோருக்கும் அறிவை கொடுக்கின்ற உங்களை கண்ணொலி கொழிக்கின்ற கண்ணொலியை நீங்கள் எல்லாருக்கும் செய்து கண்ணப்ப நாயனுடைய கண் இதற்காக அவருடைய சிறந்த பேராற்றலை கொடுக்கும் என்றார். ராமானுஜர் 17 முறை திருக்கோஷ்டியூருக்கு சென்று இறைவனை அந்த திருநாமத்தை அடைய வேண்டும் அவருடைய குருடுவதில் செல்கிற போது அவருடைய அறிவாற்றலால் தான் ஒருவன் மாத்திரம் நிலையை அடைந்து விடக்கூடாது என்கின்ற அங்கிருந்த மக்களுக்கு அந்த நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை ஓதி அவருடைய அறிவாற்றலால் அந்த முக்தி அடைந்தார்கள். அதே போன்றுதான் பாரதி பாடுகிறார், அன்னச்சத்திரம் 1000 நாட்டலும் அங்கோர் ஆலயம் அமைத்தலும் ஆலயம் 10,000 நாட்டலும் அங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தவன்தான் இறைவன், அதுதான் சிறந்தது என்கின்றார். ஆக நீ எதை செய்தாலும் அறிவாலும் நம் மக்கள் மேம்படவும் பக்தி இருந்தாலும் நீ உன்னுடைய அறிவாற்றலால் உன்னுடைய மேம்படச் செய்வதற்கு நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தி மக்களுக்கு நல்ல காரியத்தை செய். நீ 1000 கோயில் கட்டினாலும் 1000 அன்னதான சத்தம் செய்தாலும் நீ உன்னுடைய அந்த ஏழைக்கு நீ படிப்பறிவித்தால் அதுதான் முக்கியம் என்கிறார். ஆக காஞ்சி மகா பெரியவரிடம் நிருபவர்கள் கேட்கிறார்கள், இந்த மடத்தில் ஏன் வந்தோம் என்று நீ நினைத்தது உண்டா என்று சொல்லுகிறார். நான் இந்த மடத்தில் ஏன் அவர் மற்றவர்களெல்லாம் மற்ற இருப்பவர்கள் எந்த ஒரு அரசியல்வாதியானாலும் ஆன்மீகவாதியானாலும் குழப்புவதற்கென்றே அவர்கள் வருவார்கள். அந்த விதத்தில் கேட்கிற போது இந்த மடத்தில் நான் மடாதிபதியாக நான் ஏன் வந்தேன் என்று நினைக்கவில்லை. இந்த மடத்தில் என்னை விட பெரிய ஞானிகள்லாம் வருகிறார்கள், அவர்களை நான் என்னை வணங்கிவிட்டு நான் அவர்களை வணங்க முடியவில்லையே என்கின்றதுதான் என் ஏக்கம் என்கிறார்கள். அதை இதிலே சைதன்ய பிரபு என்கிறவர் கோயிலை சுற்றி வரும்போது ஆண்டவனை மாத்திரம் தரிசிக்க அவர் செல்ல மாட்டார். அங்கே அடியவர்களுக்கு பணிவிடை செய்தும் அங்கே கோயில் தூய்மையாக இருக்கவும் உதவுவார். ஆகவே உணர்வை காட்டிலும் உணர்வு என்பது நம்ம பக்திக்கு உணர்வு முக்கியம் என்றாலும் தன்னுடைய அறிவாற்றலால் பக்தியையும் செலுத்தி நம்முடைய உணர்வும் செலுத்தி பக்தியும் செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த.